தங்கையின் திருமணத்திற்காக ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே தாயின் வீட்டுக்கு சென்றிருந்த மாலதி திருமண வேலைகளை இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தாள். மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருந்து வருவதாக இருந்ததால் மாலதியின் தங்கை அனிதா எப்பொழுதும் அவனுடனேயே அலைபேசியில் உரையாடி கொண்டிருந்தாள். அக்கா, முரளி உனக்கு ஒரு ஐபோன் கொண்டு வராராம், வேற என்ன வேணும்னு சொல்லு. தற்செயலாக அறைக்குள் வந்த மாலதியிடம் அவளின் தங்கை அனிதா இவ்வாறு கேட்டாள். தங்கையின் கணவர் தனக்கு புதிய அலைபேசி ஒன்று கொண்டு வரப்போகிறார் என்பதை அறிந்தவுடன் ஒரு கணம் மகிழ்ச்சியில் ஆழ்ந்த மாலதி, எனக்கு வேறொன்றும் வேண்டாம், அவருக்கு நன்றி மட்டும் சொல்லிவிடு என்றாள். உங்களுக்கு நன்றி சொல்ல சொன்னா என்று அனிதா அவனுக்கு சொன்ன போது அதற்கு அவன் ஏதோ கூற அக்காவை பார்த்த அனிதா, அக்கா கட்டாயம் ஏதாவது சொல் என்றாள். சரி, அவனே விரும்புறான், பிறகு நாம மறுப்பான் என எண்ணிய மாலதி எனக்கு சென்ட் ஒன்று வாங்கி வருமாறு கூறினாள். அதனை அனிதா அவனுக்கு சொல்லிய பின்னர், சரி அக்கா வாங்கிட்டு வராராம் என்று அனிதா சொன்ன போது நன்றி என்றவாறு அங்கிருந்து வெளியேறினாள் மாலதி. வெளியே வந்த மாலதியின் மனம் அளவிட முடியாத மகிழ்ச்சியில் நிறைந்திருந்தது. அலைபேசியும் நறுமண திரவமும் வரப்போகிறது என்பதை எண்ணியவளின் கால்கள் நிலத்தில் நிற்கவில்லை. எனக்குன்னு ஒண்ணு வந்து வாச்சிருக்கே, இவ்வளவு காலமா ஏதாவது ஒரு போன் வாங்கி தந்திருக்கா? இந்த ஓட்ட போனை தான் வச்சிருக்கேன். அப்பவே அம்மா சொன்னாங்க, வெளிநாட்டு மாப்பிள்ள பாக்குறேன், இந்த காதலை விட்டுடுன்னு. எவ்வளவோ கெஞ்சினாங்க. நான் தான் கேட்காம இவர் தான் வேணும்னு ஒத்த கால நின்னு கட்டினேன். கட்டி 10 வருஷம் ஆகியும் மிச்சம் ஒண்ணும் இல்ல, எந்த பிரயோஜனமும் இல்ல. அன்றாடம் முளைத்து சாப்பிட வேண்டி கிடக்கு. ஆசைக்கு ஒரு பொருள் கூட வாங்க முடியவில்லை. என்ன வாழ்க்கை இது? ச்சே, தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. நானும் அவசரப்படாமல் இருந்திருந்தால் வெளிநாட்டு வாழ்க்கை கிடைச்சிருக்கும். இந்த சனியை எப்ப விட்டு போகுமோ அப்பதான் நிம்மதி எனக்கு. கணவனை கண்டபடி மனதுக்குள் திட்டிக் கொண்ட மாலதி பெருமூச்சு விட்டபடி தனது வேலைகளை கவனிக்கலானாள். அப்போது அவளின் கணவன் மாறன் அவளுக்கு அழைப்பை ஏற்படுத்தி இருந்தான். அம்மா, இந்த பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் எங்க இருக்கு? ஐயோ, தொடங்கிட்டீங்களா? உங்களுக்கு சமைக்கவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. இந்த ஒரு கிழமை என்ன செய்றீங்க என்று பார்ப்போம். தங்கச்சியின் கணவன் வெளிநாட்டில் சமைக்குமா? உங்களுக்கு ஒரு இளவும் தெரியாது. நான் சமைச்சு போட்டா நல்லா திங்க மட்டும்தான் தெரியும். இருந்த கோபம் எல்லாவற்றையும் கணவன் மேல் காட்டிய மாலதி பின்னர் எங்கெங்க என்னென்ன பொருட்கள் இருப்பது என்பதை வரிசையாக கூறினாள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட மாறன் 2 நாள் முன்னதாகவே வந்து விடுவதாக சொல்லிக் கொண்டான். நீங்க வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, இங்க என்ன கிழிக்க போறீங்க? நீங்க முதல் நாள் வந்தாலே போதும், போய் சம்பாதிங்க. தங்கச்சியோட புருஷன் கடை வச்சு எப்ப பார்த்தாலும் உழைச்சுக்கிட்டே இருக்குதான். நீங்க இருக்கிறீங்களே, ஒரு சாதத்துக்கும் உதவாது. மறுபடியும் கணவனை திட்டிக் கொண்ட மாலதி இதற்கு மேல் அவனை தேவையற்ற வார்த்தைகளை பாவித்து திட்ட வேண்டி வரும் என்பதை எண்ணி அவனின் தொடர்பை துண்டித்தாள். திருமணத்திற்கு முதல் நாள் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த முரளி கொண்டு வந்த புத்தம் புதிய அலைபேசி மாலதியின் கையில் கிடைத்த போது தன் கணவனின் முன்னால் முரளியை புகழ்ந்தாள் மாலதி. அவனுக்கும் ஒரு அலைபேசி கொடுப்பதாக முரளி சொல்லிக் கொண்ட போது தனது கணவனுக்கு அதை பயன்படுத்த தெரியாது என்றும் அவர் சாதாரண அலைபேசி மட்டுமே பயன்படுத்துவார் என்று சொல்லி அவனை மட்டம் தட்டி முரளி கொடுப்பதை தடுத்தாள் மாலதி. எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த மாறன் மாலதி சொன்னதற்கிணங்க அனிதாவின் கணவனான முரளியிடம் இருந்து சற்று ஒதுங்கியே இருந்தான். வெளிநாட்டு திருமணம் என்பதால் முரளி தன்னுடைய செலவிலேயே எல்லோருக்கும் ஆடைகள் எடுத்து கொடுத்திருந்தான்.
விலை அதிகமான அந்த சேலையை தனது கணவனிடம் காட்டிய மாலதி அவனை வம்புக்கு இழுத்தாள். நீங்க எப்பவாவது இப்படி எடுத்து தந்திருக்கீங்களா என்று சொல்லி அவனை குத்தி காட்டினாள். மாறனும் தனது இயலாமையினால் எதுவும் பேச முடியாமல் அமைதியாகவே இருந்து விட்டான். அப்போது அங்கிருந்த உறவினர்கள் அவனை இழிவாக பார்ப்பதை உணர்ந்த போது அவனின் கண்கள் கலங்கின. மறுநாள் அனிதாவின் திருமணமும் சுபமாக நடந்தேறி இருந்தது. அடுத்து வந்த நாட்களில் முரளி மட்டுமே கதாநாயகனாக பார்க்கப்பட்டான். மாறன் ஓரங்கட்டப்பட்டான். நாட்கள் நகர்ந்து ஒரு வாரத்திலேயே வெளிநாட்டில் இருக்கும் தனது கடையை யாரையும் நம்ப முடியாமல் பூட்டி வந்ததால் தான் உடனடியாக கிளம்ப வேண்டி இருக்கிறது என்று கூறிய முரளி வெளிநாட்டுக்கு திரும்பியிருந்தான். அப்போது ஏமாந்து போன அனிதா பின்னர் தன்னை சரி செய்து கொண்டாள். 6 மாதங்கள் நகர்ந்த போது அவன் சொன்னது போலவே அனிதாவையும் தன் கூட வெளிநாட்டுக்கு அழைத்திருந்தான். அக்கா சரியா குளிருதுடி, நல்ல குளிருக்குள்ளதான் வந்துட்டேன், இதுக்கு பேசாம ஊர்லயே இருந்திருக்கலாம், வீட்டை விட்டு வெளியவே போக முடியலக்கா, பயங்கர குளிரக்கா. முதல் வாரம் அனிதா இவ்வாறு சொன்ன போது போக போக பழகிடுமா என்று தங்கையை ஆறுதல் படுத்தினாள் மாலதி. அடுத்தடுத்த வாரமும் அவ்வாறு சொன்ன அனிதா ஒரு மாதம் கழிந்த போது மாலதியை தொடர்பு கொண்டு அழுது புலம்ப தொடங்கினாள். அக்கா என் நிம்மதியே போச்சுக்கா, வெளிநாடு பிடிக்கலக்கா, அவர் விடியறதுக்கு முதல்லயே கடைக்கு போயிடுறாருக்கா, பிறகு நான் அங்க போக அவர் மொத்த விற்பனை நிலையம் போயிடுவார், அவர் சாமான் வாங்கி வந்த பிறகு நான் வீட்டுக்கு வந்து சமைப்பேன் அக்கா, திரும்பி நான் சமைச்சிட்டு கடைக்கு போக அவர் வீட்டுக்கு போவார்க்கா, மாலையில் அவர் வர நான் வீட்டுக்கு போவேன்க்கா, நான் இரவும் சமைச்சிட்டு சாப்பிட்டு தூங்க போயிடுவேன், அவர் வர 12 மணி ஆயிடும், பிறகு எப்ப எழும்பி போயிடுறாரு என்று எனக்கே தெரியாது, எப்ப பாரு கடை கடை என்று அதையே கட்டிட்டு இருக்கிறாருக்கா, கடைக்கு ஆளை வச்சிருந்தாலும் திருடுவாங்கன்னு பயந்து என்னையும் வர சொல்லி கஷ்டப்படுத்துறாருக்கா, என் நிம்மதியே போச்சுக்கா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட ஒன்னா போக முடியலக்கா, கடையில யாரையும் நம்பி விட்டுட்டு போகவும் முடியல, அதனால அவர் கடையில நின்னுட்டு என்ன அனுப்பி விடுறார், நான் மட்டும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரேன்க்கா, எனக்கு தனியா கடையில நிக்கவே பயமா இருக்குக்கா, வேற நாட்டுக்கார வந்து ஏமாத்திட்டு ஓடிடுவான், காசு தராம ஓடுறான், திருடிட்டு ஓடுறான், அதை விட இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளை சமாளிக்கிறது பெரிய பாடா இருக்குதுக்கா, ஐயோ என்னால முடியலக்கா, ஒரே மண்டை பிரஷரா இருக்குக்கா, எனக்கு வேண்டாம் அக்கா இந்த வாழ்க்கை, நீ எவ்வளவு நிம்மதியா இருக்கிற, அத்தான் எவ்வளவு நல்லவர், கொஞ்சம் உழைச்சாலும் நிம்மதியா இருக்கிற, ஆனா நான் அப்படி இல்லக்கா, பணம் பணம்னு ஓடிக்கொண்டே இருக்கிறோம், இந்த வாழ்க்கை இல்லக்கா, வெறும் பணம் மட்டும்தான் அக்கா, சத்தியமா சொல்றேன்க்கா, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், நான் இவரை டிவோர்ஸ் பண்ண போறேன்க்கா, என்னால இங்க வாழ முடியாதுக்கா. அக்கா நீ எல்லாம் அத்தானை கண்டபடி கேவலமா திட்டுவ, ஆனா அத்தான் தன்னால முடிஞ்ச மட்டும் உழைக்கிறார், உங்களோட சந்தோஷமா இருக்கிறார், எங்க போனாலும் உங்களோட வரார், கோயில் குளம் ஆட்டம் பாட்டம் என்று எவ்வளவு சந்தோஷமாக ஊர்ல செய்ய முடியுது. இங்க என்னதான் அக்கா இருக்கு, ஒண்ணுமே இல்ல அக்கா, எல்லாரும் பணத்தை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, இதுதான் அக்கா வெளிநாடு. சரிக்கா, கடைக்கு ஆட்கள் வராங்க, நான் பிறகு கால் பண்ணுறேன் அக்கா, உனக்கு அத்தான் தெய்வம் அக்கா, இனி அவரை திட்டாதக்கா அங்கே அனிதா சொல்ல சொல்ல மாலதியின் மனதில் என்னவென்று சொல்ல முடியாத ஒருவித பயமும் பதட்டமும் அதே நேரம் குற்ற உணர்வும் ஏற்பட்டு கண்கள் குளமாகி நின்றது. அதே நேரம் தங்கை படும் வேதனைகளும் அவள் வெளிநாடு பற்றி சொன்ன அந்த வாழ்க்கை முறையும் தாங்கள் தாயகத்தில் வாழும் வாழ்க்கை முறைக்கு முற்றிலும் எதிர்மறையாக இருப்பதை உணர்ந்து மிகுந்த ஆச்சரியம் அடைந்தாள். அப்போது வேலை முடித்து வந்து ஓய்வாக படுத்திருந்த கணவனை பார்த்தாள் மாலதி. தனது கணவன் நிம்மதியாக உறங்குவதை பார்த்தவள் இத்தனை காலமும் எரிந்து விழுந்து இவரை தாழ்த்தி வைத்து விட்டேனே என்று எண்ணி கண்ணீர் வடித்தாள். கஷ்டம்தான் என்றாலும் ஏதோ ஒரு வழியில் சாப்பாட்டிற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தும் தான் எவ்வளவு திட்டினாலும் பொறுமையாக இருந்து தங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் இவரையா நான் மற்றவர்கள் முன் அவமானப்படுத்தினேன். நினைக்க நினைக்க மாலதியின் கண்களில் இருந்து கண்ணீர் அருவியாக பாயத் தொடங்கியிருந்தது. சற்று முன்னர் தான் இரவு சப்பர திருவிழாவுக்கு போகலாம் என்று அவன் சொன்னது ஞாபகத்தில் வந்தபோது எவ்வளவு நிம்மதியாக சுதந்திரமாக நாங்கள் வாழ முடிகிறது என எண்ணி மகிழ்ந்தாள் மாலதி. இரவு ஒன்றாக கணவனும் தானும் நிம்மதியாக அணைத்துக் கொண்டு தூங்க முடிவது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் தங்கையோ கணவனுடன் ஒன்றாக தூங்க முடியாமல் அவள் ஒரு நரக வாழ்க்கை வாழ்வதை நினைத்த மாலதி தங்கள் வாழ்க்கை எவ்வளவோ மேல் என எண்ணிக்கொண்டாள். அப்போது திடீரென கண் விழித்த மாறன் சிந்தித்துக் கொண்டிருந்த மாலதியை நோக்கி என்னாச்சுமா என கண்களால் கேட்டான். அப்போது அவனை நெருங்கி அவனின் அருகில் அமர்ந்த மாலதி என்ன மன்னிச்சிடுங்க என்றவாறு அவன் நெஞ்சிலில் சாய்ந்து கொண்டாள். என்ன நடந்தது என்று இவளுக்கு என்பது புரியாமல் அவளை தன்னோடு இறுக அணைத்துக் கொண்டான் மாறன். வெளிநாட்டில் வாழ்பவர்களால் பணத்தை திரட்டி வைத்திருக்க முடியுதே தவிர அவர்களால் அவர்களின் அன்றாட வாழ்வை நிம்மதியாக வைத்திருக்க முடிவதில்லை. கணவன் மனைவி உறவு தொடங்கி வீடு சுற்றம் என எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார்கள். யாரும் யாருடனும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் அல்லது நேரம் இல்லாத நிலையில் பணம் என்ற ஒற்றை குறிக்கோளை நோக்கி மட்டுமே தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வங்கியில் கடனை பெற்றுக்கொண்டு தாயகத்தில் வந்து அதிக அளவில் செலவு செய்யும் புலம் பெயர்ந்தவர்களும் அதே நேரம் வெளிநாட்டு வாழ்க்கை உயர்ந்தது என்ற சிந்தனையுடன் வெளிநாட்டு மோகத்தில் வாழும் தாயக மக்களும் திருந்த வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ உள்ளன. சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா என்ற வசனம் சாதாரண வசனம் அல்ல, அது முற்றிலும் உண்மையான வசனமாகும். நம்ம ஊர் எப்போதுமே நமக்கு சிறப்புதான். என்னத்த விவசாயம் பண்ணி பயிர் விளைஞ்சு பணம் பாக்குறதெல்லாம் இப்ப முடியல, விவசாயி ராமன் நொந்து போய் சொன்னார். அதனால மனைவி பூமா கவலையாய் கேட்க, நிலத்தை வித்துட்டு அந்த காசுல ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சா என்னன்னு தோணுது. ஸ்கூல் ஆரம்பிக்கிறது நல்ல விஷயம்தான், அதற்கு எதுக்கு நிலத்தை விற்கணும்? என்ன உளர்ற? விவசாயத்துல இப்ப லாபம் இல்ல, நஷ்டத்துல எதுக்கு விவசாயம் பண்ணணும்? இப்பவெல்லாம் ஸ்கூல் தான் நல்ல பிசினஸ். அப்ப நீங்க படிப்பு சொல்லித்தர ஸ்கூல் ஆரம்பிக்கல, பணம் பார்க்க போறீங்க. ஏங்க உங்களுக்கு புத்தி இப்படி போகுது? நம்ம குடும்பம் 10 தலைமுறையா விவசாயம் பண்ற குடும்பம், 4 தலைமுறைக்கு பணம் இருக்கு. இந்த வெள்ளாமை இல்லைன்னா அடுத்த வெள்ளாமையில பணம் வரப்போகுது. ஆறுதலாய் பேசினாள் பூமா. உலகம் புரியாத பேசாத, அவனவன் நிலத்தை பிளாட் போட்டுட்டான், நம்ம சகல நிலத்தை ஃபேக்டரிக்கு லீஸுக்கு விட்டு பெரும் பணம் பார்த்துட்டான், நாம மட்டும் என்ன முட்டாளா? வீராவேசமாய் பேசினார் ராமன். பணத்தை சாப்பிட முடியுமாங்க? முடியாது. ஆனால் பணத்தை கொடுத்துட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியும். எப்படி மடக்கினா பாத்தியா? ஐயோ, சாப்பாடு வாங்க சாப்பாடு இருக்கணும் இல்ல, அந்த அளவுக்கா பஞ்சம் வந்துடுச்சு?
பஞ்சம் வரல, வந்துடும். ஏங்க இப்ப நம்ம ஊர்ல ஏறக்குறைய நாம மட்டும்தான் விவசாயம் பண்றோம். நாமும் கடையை சாத்திட்டா ஊர்ல விவசாயமே இல்ல, விளைச்சலே இல்ல. ஆதங்கப்பட்டாள். அதுக்காக நாம நஷ்டப்பட முடியுமா? இப்ப என்ன பணம் தானே உங்களுக்கு பிரச்சனை? நான் படிச்சிருக்கேன், நாளையில இருந்து எங்க அண்ணன் கம்பெனிக்கு வேலைக்கு போறேன். ஐயோ, நீ வேலைக்கு போனா நாம சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? பதறினார் ராமன். ஏங்க ஒரு குடும்பத்துக்கு சாப்பாடு போடுற நானே வேலையை மாத்தினா சாப்பாடு திண்டாட்டமா இருக்கே, ஊருக்கே சாப்பாடு போடுற நீங்க வேலையை மாத்தினா என்னாகும்? விவசாயி ராமன் சிந்திக்க ஆரம்பித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.